பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி வந்த தினமலர் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். 1. டேஷ் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. ஒரு பாடல் வரி. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா. நெஞ்சம். நெஞ்சம். 1. மேலிருந்து கீழ். வெண்ணெயை உருக்கினால் நெய் கிடைக்கும். நெய் நெய். 2. மேலிருந்து கீழ். சமாதானம். எதிர்ச்சொல் சண்டை. ச எண்டை சண்டை. 6. வலமிருந்து இடம். உறக்கத்தில் வெளிப்படும் குரட்டை. குரட்டை. 10. இடமிருந்து வலம். 48 நாட்களை ஒரு டேஷ் என்பதுண்டு. 48 நாட்களை ஒரு மண்டலம். 10. கீழிருந்து மேல். கிரீடம். மகு இருக்கு. டா இம்மு தான் போடணும். மகுடம். 3. வலமிருந்து இடம். தேரை இழுக்கும் கயிறு வடம். 8. இடமிருந்து வலம். உணவு. 8. இடமிருந்து வலம். உணவு தேவைப்படும் போது ஏற்படும் உணர்வு பசி. 9. மேலிருந்து கீழ். உலகின் மிக உயர்ந்த டேஷ் எவரெஸ்ட். உலகின் மிக உயர்ந்த சிகரம் சிகரம். 11. இடமிருந்து வலம். டேஷ் செல்வமா வீரமா. கல்வியா செல்வமா வீரமா. கல்வியா. க இருக்குது. வி கல் வியா கல்வியா. 12. கீழிருந்து மேல். பிரபல கிரிக்கெட் வீரர் டேஷ் கோலி. விராட் கோலி. விராட்.
விராட் கோலி. 13. மேலிருந்து கீழ். பாரதியார் இறுதியில் ஒரு கேள்வி சொல் யார்? யாயிற்கு இரு தான் போடணும். 14. வலம் இருந்து இடம். ஜம்மு காஷ்மீரின் தலைநகரம் ஸ்ரீ டேஸ் ஸ்ரீநகர். 15. இடமிருந்து வலம். 15 இடமிருந்து வலம் இல்லை, மேலிருந்து கீழ். 15 மேலிருந்து கீழ். ஆசையே அழிவுக்கு காரணம் என்றவர் புத்தர். புத்தர். 16. வலம் இருந்து இடம். சாம்பார், ரசம் ஆகியவை இதன் பிரிவுகள் அல்லது குழப்பம் கொள். குழம்பு. குழம்பு குழ இம்பு இருக்கு. 16. மேலிருந்து கீழ். ஒருவரின் இயல்பான தன்மை குணம். கு ந இம் குணம். 19. இடமிருந்து வலம். விடை டேஷ் தவறுமாக இருந்ததால் மதிப்பெண் பெறவில்லை. விடை தப்பும் தவறுமாக. த இப்பு இம் தப்பும். 20. மேலிருந்து கீழ். சாப்பிடு புசி பூ. 17. இடமிருந்து வலம். வருடம் ஆண்டு. ஆண்டு. 21. கீழிருந்து மேல். 100 வார்த்தைகளுக்கு மிகாமல் பெரிய கோவில் குறித்து ஒரு டேஷ் எழுதுக. ஒரு டேஷ் எழுது. கட்டுரை எழுதுக. கட்டுரை. 17. மேலிருந்து கீழ். ஒத்துக்கொள்ளும் சொல் ஆம். ஆயிருக்கு இம்மு தான் போடணும். 18. இடமிருந்து வலம். ஆயில்யத்துக்கு முந்திய நட்சத்திரம் பூசம். 21. வலம் இருந்து இடம். யானை கரி. க இருக்கு ரீ தான் போடணும். அப்போ 23. கீழிருந்து மேல். குதிரை பரி. பா மட்டும்தான் போடணும், ரீ இருக்கு பரி. 22. வலமிருந்து இடம். கல்லறை சமாதி. 4. மேலிருந்து கீழ். டாக்குமெண்ட் என்பது தமிழில் ஆவணம்.
ஆவணம். 3. மேலிருந்து கீழ். டேஸ் வாயால் பிரம்ம ரிஷி. வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி. வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி. 5. வலமிருந்து இடம். ஏமாற்று சேரர்களின் தலைநகர். வஞ்சி. வ சி இருக்குது, இஞ்சி தான் போடணும். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். வலமிருந்து இடம், யானை கல்லறை எல்லாம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் சாப்பிடி முழுவதும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழே, கீழிருந்து மேல் முற்றிலே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu போட்டியை எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.